வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு அசாதாரண புத்தகத்தை பத்தி ஆழமா பேச போறோம்.
ம்
டாக்டர் வெயின் டயர் எழுதின Ten Secrets for Success and Inner Peace.
ஆமா, அதாவது வெற்றியும் மன அமைதியும் கிடைக்க பத்து ரகசியங்கள்.
கரெக்ட். இந்த முழு புத்தகத்தோட சாரத்தையும் ஆழமா புரிஞ்சுக்கணும்னு நீங்க கேட்டிருந்தீங்க. அதனால ஒவ்வொரு கருத்தையும் அலசி ஆராயலான்னு இருக்கோம்.
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இது வந்து இன்னும் அதிகமா உழைங்க அல்லது பணத்தை இப்படி சேமிங்கன்னு சொல்ற
அந்த வழக்கமான செல்ஃப் ஹெல்ப் புத்தகம் மாதிரி இல்லையா?
சுத்தமா இல்ல. இது முற்றிலும் வேறொரு கோணத்தை நமக்கு காட்டுது. உண்மையான வெற்றிக்கும் நீடித்த மன அமைதிக்கும் அடிப்படையான பத்து ஆன்மீக கொள்கைகளை பத்தி பேசுது.
ஓ, ஆன்மீக கொள்கைகளா?
ஆமா. சுருக்கமா சொன்னா, நம்ம புத்திய மட்டும் நம்பாம நம்ம ஆன்மாவின் வழிகாட்டுதலோடு எப்படி வாழ்றதுங்கிறது தான் இதோட மையம்.
கேக்கும்போதே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த ஆழமான பயணத்தை நாம தொடங்கலாம்.
ம்
இந்த பத்து ரகசியங்களையும் நம்ம ஒரு மூணு முக்கிய பகுதிகளா பிரிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல நம்ம மனநிலை மற்றும் கண்ணோட்டத்தை எப்படி ஒரு திடமான அடித்தளமா மாத்துறது.
சரி.
ரெண்டாவதா நமக்குள்ள இருக்கிற அந்த உள் வழிகாட்டிய, நம்மளோட சொந்த காம்பஸை எப்படி கண்டுபிடிக்கிறது.
ஓகே.
கடைசியா இந்த உலகத்தோடவும் மற்றவங்களோடவும் எப்படி இணக்கமா பழகுறது. தயாரா? முதல் ரகசியத்திலிருந்து ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல் ரகசியம் என்னன்னா, எல்லாவற்றுக்கும் திறந்த மனதுடன் இருங்கள், ஆனால் எதனுடனும் பந்தப்படாமல் இருங்கள்.
Have a mind that is open to everything and attached to nothing.
அதேதான். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாம வளர்ந்த சூழல், படிச்ச படிப்பு, மதம், சமூகம்னு பல விஷயங்கள் நமக்குள்ள சில நம்பிக்கைகளை ஒரு ஒரு இரும்பு சட்டை மாதிரி மாட்டி விட்டுருக்கு.
ம் இதுதான் சரி, இது மட்டும்தான் முடியும்னு நினைக்கிற மாதிரி.
கரெக்ட். அந்த சட்டையை கழட்டி வச்சுட்டு எந்த ஒரு புதிய யோசனைக்கும் சாத்தியத்திற்கும் தயாராகிறது தான் முதல் படி.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறையில கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஏதோடவும் பந்தப்படாம இருக்கிறதுனா இலக்குகளோட, உறவுகளோட கூடவா?
இல்ல இல்ல.
அப்படி இருந்தா வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லாம போயிடுமே.
மிகச்சரியான கேள்வி. இங்க பந்தப்படாம இருப்பதுன்னா அக்கறை இல்லாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
அப்போ?
மாறாக ஒரு விஷயத்தோட முடிவு இப்படித்தான் இருக்கணும்னு பிடிவாதம் பிடிக்காம இருக்கிறது. நீங்க ஒரு வேலையில ஜெயிக்கணும்னு ஆசைப்படலாம், அதுக்காக உழைக்கலாம். ஆனா ஜெயிக்கலன்னா என் வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு.
ஓ, அந்த முடிவோட நம்மள கட்டி போட்டுக்க கூடாது.
அதேதான். இத வந்து ஐந்தாவது ரகசியத்தோட சேர்த்து பார்த்தா இன்னும் தெளிவா புரியும்.
அதென்ன?
உங்கள் தனிப்பட்ட வரலாற்றை கைவிடுங்கள். Give up your personal history.
ஓ, இது ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கா?
ஆழமான தொடர்பு இருக்கு. நம்மளோட கடந்த காலம், அதாவது நம்மளோட தனிப்பட்ட வரலாறு தான் நாம பிடிச்சு தொங்குற மிகப்பெரிய நங்கூரம்.
நங்கூரமா?
ஆமா. ஆசிரியர் இத ஒரு அருமையான உதாரணத்தோட விளக்குறார். ஒரு வேகப்படகு தண்ணில போகும்போது அதுக்கு பின்னால ஒரு நீளமான தடம், ஒரு வேக் உருவாகும் இல்லையா?
ம் ம், ஆமா.
இப்ப சொல்லுங்க, அந்த தடம் அந்த படகை முன்னோக்கி ஓட்ட முடியுமா?
நிச்சயம் முடியாது. அது வெறும் ஒரு கடந்த கால அடையாளம் தானே.
அதேதான். நம்ம கடந்த காலமும் அந்த தடம் மாதிரி தான். அது நம்மள யாருன்னு வரையறுக்காது, நம்மள முன்னோக்கி நகர்த்தாது.
ஆனா நாம அதே புடிச்சிட்டு.
ஆமா, நான் தோத்து போனவன், எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்கும்னு கடந்த காலத்தை வச்சு நம்மள நாமளே வரையறுத்துக்கிட்டா அதுதான் மிகப்பெரிய பந்தம். அந்த கடந்த கால அடையாளத்தை கைவிடும்போது நீங்க சொன்ன அந்த பந்தம் இல்லாத திறந்த மனநிலை தானா வந்துடும்.
ஆட, இது ஒரு அருமையான கோணம். நான் எப்பவுமே ஏன் கடந்த கால தவறுகளை ஒரு பெரிய சுமையா தோள்ல சுமந்துட்டு இருக்கிற மாதிரி உணர்ந்திருக்கேன்.
நம்மில் பலரும் அப்படிதான்.
ஆனா அது வெறும் படகுக்கு பின்னால வர்ற தடம்னு நினைச்சா அந்த சுமையே இறங்கிடுற மாதிரி இருக்கு. ஆனா ஒரு பிரச்சனைய உருவாக்கின அதே மனநிலையில அதை தீர்க்க முடியாதுன்னு ஆறாவது ரகசியம் சொல்லுதே.
ஆமா, you can't solve a problem with the same mind that created it.
அது எப்படி சாத்தியம்?
இதுதான் இந்த அஸ்திவாரத்தோட உச்சக்கட்டம். மனச மாத்தணும்னு சொல்றது சுலபம், ஆனா எப்படி மாத்துறது? இங்கதான் ஆசிரியர் மூன்று விதமான நனவு நிலைகளை பற்றி பேசுறார்.
மூன்று நிலைகளா?
ஆமா. முதல் நிலை சுயநலம் சார்ந்த நனவு நிலை, அதாவது ஈகோ கான்ஷியஸ்னஸ்.
நம்ம ஈகோ.
அதேதான், நான் ஜெயிக்கணும், நான் மத்தவங்கள விட நல்லா இருக்கணுங்கிற எண்ணம். பிரச்சனைகளோட பிறப்பிடமே இந்த நிலைதான்.
சரி, அப்போ அடுத்த நிலை?
ரெண்டாவது நிலை குழு நனவு, குரூப் கான்ஷியஸ்னஸ்.
அது எப்படி இருக்கும்?
என் குடும்பம், என் ஊர், என் மதம், என் நாடுன்னு ஒரு குழுவோட அடையாளத்தோட சிந்திக்கிறது. இது முதல் நிலையை விட கொஞ்சம் பரந்ததுதான். ஆனா இங்கேயும் நாங்கள் வெர்சஸ் அவர்கள்ங்கிற பிரிவினை இருக்கிறதால
பெரிய அளவுல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு.
ஆமா. அப்போ தீர்வு என்ன?
அதுதான் மூன்றாவது நிலையா?
ஆமா, அதுதான் மூன்றாவது உயர்நிலையான ஆன்மீக நனவு, மிஸ்டிக்கல் கான்ஷியஸ்னஸ்.
ம்.
இந்த நிலையில நாம எல்லாரும் தனித்தனி அலைகள் இல்ல, நாம எல்லாரும் ஒரே கடலோட பகுதின்ற புரிதல் வரும். எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைக்கப்பட்டிருக்குன்னு உணரும்போது போட்டி, பொறாம, கோபம் போன்ற உணர்வுகளுக்கு அங்கு இடமே இருக்காது.
அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது இந்த உயர்நிலையில இருந்து பார்த்தா அது பிரச்சனையாகவே தெரியாதா?
தெரியாது. அது ஒரு பாடமா அல்லது ஒரு வாய்ப்பா தெரியும்.
சரி, இப்போ மனச ஒரு திறந்த புத்தகம் மாதிரி வச்சுக்கிட்டோம், பழைய கதைகளெல்லாம் விட்டுட்டோம். ஆனா இப்போ ஒரு வெற்று பக்கம் மாதிரி இருக்கு. இந்த பக்கத்துல என்ன எழுதுறது? நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அருமையான கேள்வி. இதுதான் நம்மளோட இரண்டாவது பகுதிக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது.
ஓகே.
இதுக்கு வழிகாட்டுறது தான் இரண்டாவது ரகசியம். உங்கள் இசை உங்களுக்குள்ளேயே மரித்து போக விடாதீர்கள்.
Don't die with your music still in you.
ஆமா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனிப்பட்ட பாடல், ஒரு தனிப்பட்ட நோக்கம் இருக்குன்னு டயர் சொல்றார். அது ஒரு கலையா இருக்கலாம், மத்தவங்களுக்கு உதவுறதா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம்.
ஆனா எல்லாருக்கும் அப்படி ஒரு இசை இருக்குமா? சிலருக்கு அவங்க என்ன செய்ய பிறந்தாங்கன்னே தெரியலையே, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
நாம அதை மூளையால தேடுறதால தான் கண்டுபிடிக்க முடியல.
அப்போ
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நம்ம பகுத்தறியிற இடது மூளைய கொஞ்சம் ஓரங்கட்டிட்டு நம்ம உள்ளுணர்வு சொல்றத, நம்ம உணர்வுபூர்வமான வலது மூளை சொல்றத கேட்கணும்.
உள்ளுணர்வா?
ஆமா, எது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது, எந்த வேலையை செய்யும்போது நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது, அதுதான் உங்க பேரார்வம், பேஷன். அங்கேதான் உங்க இசை ஒழிஞ்சிருக்கு.
ஓ,
இது ஒன்பதாவது ரகசியத்தோட ரொம்ப ஆழமா இணையுது. உங்கள் தெய்வீகத்தை மதியுங்கள்.
Treasure your divinity.
தெய்வீகத்தை மதிக்கிறதுன்னா கடவுள் பக்தி மாதிரி விஷயங்களா?
அது மட்டும் இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இசை இருக்கே, அது உங்ககிட்ட இருக்கிற தெய்வீக அம்சத்திலிருந்து வருதுன்னு ஆசிரியர் சொல்றார்.
புரியல.
இதை இப்படி புரிஞ்சுக்கோங்க. கடலுங்கிறது கோடிக்கணக்கான நீர்த்துளிகளால ஆனது. அந்த ஒவ்வொரு துளிக்கும் கடலோட தன்மை இருக்கு.
ம் உப்புச்சுவை, ஈரப்பதம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நாம ஒவ்வொருத்தரும் அந்த பிரபஞ்ச சக்தியோட, கடவுளோட ஒரு துளி. நமக்குள்ளேயும் அந்த தெய்வீக சக்தி இருக்கு. அதை சந்தேகப்படாம மதிக்க ஆரம்பிக்கும்போது நம்மளோட உண்மையான நோக்கம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
இந்த அவசர உலகத்துல ஆபீஸ் டென்ஷன், வீட்டு பிரச்சனைகளுக்கு நடுவுல அந்த உள் இசைய கேக்குறதும் நம்ம தெய்வீகத்தோட இணையறதும் எப்படி சாத்தியம்?
சரிதான்,
காதை அடைக்கிற இரைச்சல்ல மெல்லிசைய கேக்குற மாதிரி இல்லையா இது?
நீங்க சொல்றது கரெக்ட். அந்த இரைச்சலை குறைக்க ஒரு வழி இருக்கு. அதுதான் நான்காவது ரகசியம். மௌனத்தை தழுவுங்கள்.
Embrace silence.
ஆமா, ஆசிரியர் ஒரு அழகான விஷயம் சொல்றாரு. இசையை உருவாக்குவது ஸ்வரங்கள் இல்ல, ஸ்வரங்களுக்கு இடையிலான இடைவெளிதான்.
ஓ, அந்த மௌனம் இல்லைன்னா அது வெறும் சத்தம்தான்.
அதேதான். அதுபோல நம்ம எண்ணங்களுக்கு இடையிலான மௌனத்துல தான் அமைதியும் அந்த தெய்வீகத்தோட தொடர்பும் கிடைக்குது.
அப்போ எல்லாரும் தியானம் பண்ண ஆரம்பிக்கணுமா?
தியானம் ஒரு மிகச்சிறந்த வழி. ஆனா அது மட்டும்தான் வழின்னு இல்ல. சின்ன சின்ன விஷயங்கள்ல இத முயற்சி செய்யலாம்.
உதாரணத்துக்கு
போக்குவரத்து நெரிசல்ல கார்ல போகும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டு கேட்காம, ஃபோன் பேசாம அமைதியா இருந்து பாருங்க. காலையில எழுந்ததும் முதல் பத்து நிமிஷம் ஃபோனை பார்க்காம ஜன்னல் வழியா வெளிய பார்த்துக்கிட்டு சும்மா இருங்க.
இந்த சின்ன சின்ன மௌனமான தருணங்கள்லையா?
ஆமா, அந்த தருணங்கள்ல தான் உங்க உள்ளுணர்வு மெதுவா பேச ஆரம்பிக்கும். உங்க இசை உங்களுக்கு கேட்க தொடங்கும்.
ஓகே, இப்போ நம்ம உள் உலகத்தை சரி செஞ்சிட்டோம். மனச திறந்து வச்சு கடந்த காலத்தை விட்டு மௌனத்தின் மூலமா உள் வழிகாட்டுதலை கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
இது நம்ம வெளி உலகத்தை, அதாவது மத்தவங்களோட பழகுற விதத்தை, நம்ம இலக்குகளை அடையிற முறையை எப்படி மாத்தும்?
மிக முக்கியமான கேள்வி. இதுதான் நம்மளோட மூன்றாவது பகுதி. இதுக்கு மூன்றாவது ரகசியம் நேரடியா பதில் சொல்லுது.
என்ன அது?
உங்களிடம் இல்லாததை உங்களால் கொடுக்க முடியாது. You can't give away what you don't have.
ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான கருத்து.
ஆமா, ஒரு ஆரஞ்சு பழத்தை கையில வச்சுக்கிட்டு பிழிஞ்சா அதுல இருந்து என்ன வரும்?
ஆரஞ்சு ஜூஸ் தான் வரும்.
ஆப்பிள் ஜூஸ் வருமா?
வராது.
ஏன்னா அதுக்குள்ள ஆரஞ்சு ஜூஸ் தான் இருக்கு.
அதே மாதிரி தான் நாமும் நமக்குள்ள அமைதியும் அன்பும் மகிழ்ச்சியும் இருந்தா மட்டும்தான் அத மத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். நமக்குள்ளேயே கோவமோ வெறுப்பும் இருந்தா ஆமா, இது ஏழாவது ரகசியத்தை ரொம்ப எளிதா புரிய வைக்கும்.
அதுதான் வெளியே வரும். சொல்லுங்க.
நியாயப்படுத்தப்பட்ட மனக்கசப்புகளே இல்லை.
There are no justified resentments.
இது கொஞ்சம் கடுமையான வாதமா தெரியுதே. ஒருத்தர் நமக்கு வேணும்னே துரோகம் பண்ணும்போது கூட அவங்க மேல கோவப்படக்கூடாதா? அது நியாயமான கோபம் தானே?
நம்மள் பலரும் ஒருத்தர் மேல கோபமா இருக்கும்போது அவங்கள தண்டிக்கிறதா நினைச்சுக்கிறோம். ஆனா டயர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கோபத்தை புடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நபர் அவரோட வாழ்க்கை சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கலாம்.
ஆமா, அது உண்மைதான்.
இங்க பாதிக்கப்படுறது நாம மட்டும்தான். அது சூடான நிலக்கரிய அடுத்தவர் மேல எரியறதுக்காக கையில வச்சுக்கிட்டு நம்ம கையே சுட்டுக்கிற மாதிரி.
வாவ், இந்த சூடான நிலக்கரி உதாரணம் மனசுல ஆழமா பதியுது.
ஆமா, அந்த மனக்கசப்புங்கிற விஷயம் முதல்ல நம்மள தான் அழிக்குது. அதனால எந்த மனக்கசப்புமே நியாயமானது இல்ல.
சரி, இந்த மாதிரியான எதிர்மறை உணர்வுகளை எல்லாம் விட்டுட்டா நமக்கு ஒரு பெரிய சக்தி கிடைக்கும். அந்த சக்திய நம்ம இலக்குகளை அடைய எப்படி பயன்படுத்துறது?
அங்கதான் எட்டாவது ரகசியம் வருது. நீங்கள் எப்படி இருக்க விரும்புகிறீர்களோ அப்படியே நீங்கள் ஏற்கனவே இருப்பது போல உங்களை நடத்துங்கள்.
Treat yourself as if you already are what you'd like to be.
இது இது fake it till you make it மாதிரி தானே? இல்ல, அது மாதிரி மேலோட்டமான விஷயம் இல்ல. இது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் நுட்பம்.
எப்படி?
நீங்க ஒரு சிறந்த எழுத்தாளரா ஆகணும்னு ஆசைப்பட்டா, நான் எழுத்தாளர் ஆவேன்னு எதிர்காலத்துல சொல்லாம, நான் ஒரு எழுத்தாளர்னு நிகழ்காலத்துல நம்ப ஆரம்பிக்கணும்.
ஓ, மனதளவுலையா?
மனதளவுல மட்டும் இல்ல, செயல் அளவுலையும். ஒரு எழுத்தாளர் எப்படி சிந்திப்பாரோ, எப்படி நேரத்தை ஒதுக்குவாரோ, எப்படி எழுதுவாரோ, அப்படி இன்னைக்கே வாழ ஆரம்பிக்கணும்.
அப்படி செய்யறதால என்ன நடக்கும்?
அப்படி செய்யும்போது பிரபஞ்சத்தோட செயலற்ற சக்திகள், டார்மன்ட் ஃபோர்ஸஸ், உங்களுக்கு ஆதரவா செயல்பட ஆரம்பிக்கும்னு டயர் சொல்றார்.
டார்மன்ட் ஃபோர்ஸஸ், மறைமுக சக்திகளா?
ஆமா, அது வரைக்கும் அமைதியா இருந்த சக்திகள் உங்களுக்கு உதவ ஆரம்பிக்கும். இதைத்தான் நாம ஒத்திசைவு, சின்க்ரோனிசிட்டின்னு சொல்றோம். நீங்க ஒரு விஷயத்தை பத்தி தீவிரமா சிந்திக்கும்போது அது தொடர்பான மனிதர்களோ அல்லது வாய்ப்புகளோ தற்செயலாக உங்கள் வாழ்வில் தோன்றுவதை கவனிச்சிருக்கீங்களா?
ஆமா, நிறைய தடவை நடந்திருக்கு.
அதுதான் இது.
இது எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது நம்ம எண்ணங்கள் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை மாதிரி தெரியுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த எல்லா ரகசியங்களையும் ஒன்றாக இணைக்கிற பத்தாவது மற்றும் இறுதி ரகசியம்.
சொல்லுங்க.
உங்களை பலவீனப்படுத்தும் எல்லா எண்ணங்களையும் தவிர்ப்பதே ஞானம். Wisdom is avoiding all thoughts that weaken you.
ம்.
ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒரு ஆற்றல் அதிர்வெண், ஒரு எனர்ஜி ஃப்ரீக்வன்சி இருக்கு. அவமானம், குற்ற உணர்வு, கோபம், பயம் போன்ற எண்ணங்கள் ரொம்ப குறைவான அதிர்வெண் கொண்டவை. அவை நம்ம உடலையும் மனதையும் நேரடியா பலவீனப்படுத்துது.
அதே சமயம் அன்பு, அமைதி.
ஆமா, அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, ஏற்புத்தன்மை போன்ற எண்ணங்கள் உயர் அதிர்வெண் கொண்டவை. அவை நம்மளை பலப்படுத்துது.
அப்போ எந்த எண்ணத்தை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது நம்ம கையில இருக்கிற ஒரு தேர்வா?
ஒவ்வொரு கணமும் அது நம்ம கையில இருக்கிற ஒரு தேர்வு.
ஒரு நெகட்டிவ் எண்ணம் வரும்போது அதை பிடிச்ச வச்சுக்கிட்டு அது கூடவே பயணிக்கிறதா, இல்ல அதை ஒரு மேகம் மாதிரி கடந்து போக விட்டுட்டு நம்மள பலப்படுத்துற எண்ணத்தை தேர்ந்தெடுக்கிறதாங்கிறது நம்ம முடிவுதான்.
அந்த தேர்வில ஞானத்தை காட்டுறதுதான் உண்மையான வெற்றி.
வெற்றிக்கும் மன அமைதிக்குமான திறவுகோல் அதுதான்.
டாக்டர் வெயின் டயரன் இந்த பத்து ரகசியங்கள் வழியா ஒரு ஆழமான பயணமே போயிருக்கோம். மனநிலைய மாத்துறதுல தொடங்கி உள் நோக்கத்தை கண்டுபிடிச்சு உலகத்தோட ஊடாடுற முறை வரைக்கும் பார்த்தோம். இதோட ஒட்டுமொத்த சாராம்சம் என்ன?
இதன் மையச் செய்தி இதுதான். வெற்றியும் அக அமைதியும் வெளியில தேடி கண்டுபிடிக்க வேண்டிய பொருள்கள் இல்ல, அவை உள்ளிருந்து உருவாக்கப்படுபவை.
உள்ளிருந்து உருவாக்கப்படுபவையா?
திறந்த மனதோட, கடந்த கால சுமைகள் இல்லாம, நம்ம உள்ளுணர்வு சொல்றத கேட்டு நமக்குள்ள இருக்கிற தெய்வீக அம்சத்தோட நாம மீண்டும் இணையும் போது இந்த ரெண்டும் தானாகவே நம்மள பின்தொடரும். நாம எதை தேடுறோமோ அதுவாகவே நம்ம மாறுகிறோம்.
அருமை. நீங்க சிந்திப்பதற்காக ஒரு இறுதி எண்ணம். ஆசிரியர் சொல்றார், ஒரு ஞானிக்கும் நமக்கும் உள்ள ஒரே வித்தியாசம், அவர் தன் தெய்வீகத்தை அறிந்திருக்கிறார், நாம் அதை சந்தேகிக்கிறோம். இந்த ஒரு களத்திலிருந்து சந்தேகப்படுவதற்கு பதிலாக உங்கள் தெய்வீகத்தை நம்பத் தொடங்கினால் உங்களுடைய அன்றாட வாழ்வில் நீங்க முடிவெடுக்கும் விதத்தில், நீங்க மற்றவர்களுடன் பழகும் விதத்தில் என்ன மாற்றம் நிகழும்? சிந்தித்துப் பாருங்கள்.